அடுத்தவங்களுடைய உரிமையை புடுங்கி என் குழந்தைகளுக்கு நான் கொடுக்கல. என் குழந்தைகளை சாலிகங்களாக நல்லவர்களாக உலகத்தில் வளர்த்திருக்கிற அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வஹுவ யதவல்ல சாலிஹீன், சாலிகானவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பு என்று அல்லாஹ் தஆலா சாலிஹீன்களுக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். என் பிள்ளைகள் சாலிகங்களா இருந்தா அவர்களுக்கு யார் பொறுப்பு? அல்லாஹ் பொறுப்பு. சாலிகான பிள்ளையா இல்லைன்னா அந்த பிள்ளையை பத்தி நான் நினைச்சு கூட பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாங்க. ஒரு சில நிமிடங்கள்ல உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பதினோரு ஆம்பளை பிள்ளைங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க. நல்லா விளங்கணும். பதினோரு ஆம்பளை பிள்ளைகளும் பதினோரு மாகாணங்களுடைய அரசர்களாக ஆனார்கள். நான்கு பொம்பளை பிள்ளைகளை பெரும் பெரும் மன்னர்கள் போட்டி போட்டுக் கொண்டு திருமணம் முடித்து அழைத்து சென்றார்கள். உலகத்தில் நம்ம பிள்ளைகளை சாலிகானவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, தொழுகை உள்ளவர்களாக, தக்குவா உள்ளவர்களாக நம்ம வளர்த்துட்டோம். அவங்க எதிர்காலத்துல உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக அவர்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கிடுவா. அவர்களால இம்மையிலேயும் சிறப்பு கிடைக்கும், நாளை மறுமையிலேயும் சிறப்பு கிடைக்கும். அப்படி ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளை நாம் பெற்றுக் கொள்வதற்கு இந்த பத்து காரியங்களையும் நாம் கண்டிப்பாக கவனத்தோடு கடைபிடிக்கணும். திரும்பி ஞாபகப்படுத்துறேன். ஒண்ணு, முன்மாதிரியான பெற்றோர்களாக நம்மை நாம் உருவாக்கிக் கொள்ளணும். தொழுகை இல்லையா, தொழுகையை உருவாக்கணும். நம்மள்ட்ட கேரக்டர்ல ஏதாவது முன்பு இருந்துச்சா பிள்ளைகளுக்காக நம்மளை சரி செஞ்சுக்கணும். இரண்டாவது, நல்ல வார்த்தைகளை பிள்ளைகளிடத்துல போதிக்கணும். மூணாவது, ஒழுக்கத்தை பிள்ளைகளிடத்துல சொல்லிக் கொடுக்கணும். சலாம் சொல்ல சொல்லி, சாப்பிடுறப்ப சுன்னத்தான முறையில சாப்பிட சொல்லி, தண்ணி குடிக்கிறப்போ கொஞ்சம் உட்கார்ந்து குடிமா, வலதுகையில பிடிச்சு குடிமா, குழந்தைகளுக்கு தெரியாது, நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். நாலாவது, அழகிய அணுமுறை அணுகுமுறைகளோடு பிள்ளைகளிடத்தில் நடந்துக்கணும். பார்த்த உடனே அடிக்கிறது, பார்த்த உடனே போட்டு போட்டு மிதிக்கிறது அப்படி இல்லை. தெரியாத பிள்ளைகள்கிட்ட எடுத்து சொல்லி அழகான அணுகுமுறை. இன்னைக்கு அழகான அணுகுமுறை இல்லாததுனால எங்க அன்பு இருக்குதோ அந்த அன்பை நோக்கி பிள்ளைகள் போயிடும். அது பிற சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அன்பா பாசமா பேசுறப்போ அந்த வார்த்தைக்கு பிள்ளைங்க அடிக்ட் ஆகி வாழ்க்கை இழந்துருது, கற்பை இழந்துருது, ஈமானம் இழந்துருது. அந்த அன்பை நம்ம கொடுத்தா பிள்ளைங்க நம்மளோடு பயணிக்கும். எங்க அதைத்தான் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லியா இருக்கணுமா, ஒரு நண்பனை போல இருக்கணுமா. பிள்ளைங்க.